ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC Group one ப்ரிலிம்ஸோட ஸ்டடி பிளான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நமக்கு வந்து எல்லாரும் அப்ளை பண்ணிவிட்டு படிக்கிறதுக்கு அந்த டைம் வந்து எடுத்துகிட்டு இருப்பீங்க, நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. சில பேர் எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க. சாலிடாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டேஸ் கிட்ட நமக்கு இருக்குது. பட் நம்ம வந்து அதை ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே முடிக்கிறதுக்கு பார்க்கணும். அந்த மாதிரி பிளான் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். நமக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா fifteen six two thousand twenty five நடக்க போகுது. ஸோ வந்து நம்ம இப்போ இருந்தே அட்லீஸ்ட் இப்போ இருந்தாச்சும் நம்ம வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ப்ரிலிம்ஸ் வந்து நான் எப்படினாலும் ஃபிஃப்டீன் சிக்ஸ் வந்து வந்துடும். ஸோ சிக்ஸ்டி டேஸுக்கு ஒரு பிளான் முடிஞ்சால் போடுங்க. அதில் வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காச்சும் நம்ம ரிவிஷனுக்கு போயிடணும். முன்னாடியே நம்ம அதை கவர் பண்ணி நம்ம சிலபஸை கவர் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டி டேஸ்க்கு ஒரு சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பெட்டராக இருக்கும். ப்ரிப்பரேஷனை வந்து போட்டு ஃபிஃப்டி டேஸ் பிளானாக வந்து இப்போ நம்ம போடலாம். கரெக்டாக பார்த்தோம்னா ஏப்ரலில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குது நம்ம கையில். ஏப்ரல் ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் டேஸ் இருக்குது. அப்புறம் ஜூனில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ். ஸோ இதை வச்சு நம்ம பிரித்து பிரித்து சிலபஸை போட்டு கவர் பண்ணலாம். இந்த மூணு மந்த்து தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான மந்த்தாக இருக்க போகுது. அதுவும் பாதி மந்த் ஏப்ரலில் போயிடுச்சு. இனி நம்ம போட போகிற பிளான் வந்து கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டியதை ரெகுலராக படிக்கணும். என்ன ஒர்க் இருந்தாலும் நம்ம அந்த பிளானை வந்து விட்டுறாமல் படிக்கணும். ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டாக நமக்கு கொடுத்துட்டாங்க. பார்ட் ஏல வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்க போது, பார்ட் பியில் வந்து ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் இருக்க போது. அவங்களே நமக்கு ஒரு இப்படி தான் நாங்கள் கேட்க போகிறோம், இவ்வளோ மார்க்ஸ் தான் வரப்போகுது, இவ்வளோ கொஷின்ஸ் தான் வரப்போகுது நமக்கு கொடுத்துட்டாங்க. இதுக்கு பண்ண அந்த கொஷின்ஸ் இவ்வளோ வரும்ன்ற நமக்கு ப்ரெடிக்ஷனே வச்சுக்கிட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ப்ரொடக்ஷன் தேவையே இல்லை, இதான் வரப்போகுதுன்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. So one seventy five question வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்க போது, ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் சேர்த்து வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருக்க போகுது. இதுதான் நம்ம ப்ரிலிம்ஸோட ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே நம்ம எப்படி இப்போ வந்து இந்த ஃபிஃப்டி டேஸ்க்கு இல்லை சிக்ஸ்டி டேஸ்க்கு நம்ம எப்படி வந்து நம்ம இந்த கம்ப்ளீட் பண்ண போகிறோம் சிலபஸை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு கொஷின்ஸை வந்து நமக்கு அவங்க கொடுத்துட்டாங்க இல்லையா, எது எது எவ்வளோ எவ்வளோ கொஷின்ஸ் வரப்போகுதுன்னு. அதில் டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் கேட்க போகிறாங்க. அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் டிகிரி ஸ்டாண்டர்ட் இருக்க போது, ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்க போகுது. ஸோ அதை கொடுத்துட்டாங்க, ஆல்ரெடி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம டாப்பில் நம்ம சிலபஸோட டாப்பில் கொடுத்ததே இது இந்த விஷயந்தான். நெக்ஸ்ட் வந்து எந்தெந்த யூனிட் வந்து எவ்வளோ எவ்வளோ கொஷின்ஸ் வரப்போகுதுன்றதை ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதை வந்து நாலாக நம்ம பிரிக்கிறோம். Ten questions, twenty five question, forty questions, fifty questions நாலாக பிரிச்சிடுறோம். ஸோ மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஷினுக்கு நம்ம ஒன்றரை மார்க் நம்ம கொடுப்பாங்க. ஸோ டென் கொஷின் அப்படின்னு கேட்குற இடத்துல ரெண்டு இருக்குது. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் ரெண்டு இருக்குது, ஃபார்ட்டி கொஷின்ஸில் ரெண்டு யூனிட் இருக்குது, ஃபிஃப்டி கொஷினில் ஒரு யூனிட் இருக்குது. இதை தான் நம்ம இப்படி பிரித்து வச்சு நம்ம இப்போ வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டென் கொஷின்ஸில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா ஜென்ரல் சயின்ஸ் சயின்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஜாக்ரஃபி இருக்குது. இது வந்து என்ன யூனிட்ன்றதே சேர்த்தே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். General science ten question, geography ten question நமக்கு தெரியும். ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து unit one, geography unit two அப்படின்னு நமக்கு ரெண்டாக கொடுத்துட்டாங்க. யூனிட் ஒன் அப்புறம் யூனிட் டூ.
அதுதான் இது ரெண்டும் டென் கொஷின்ஸ்குள்ளே வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி கல்ச்சர், அப்புறம் ஐஎன்எம் அப்படின்னு நமக்கு ஒரு யூனிட் இருக்கு இல்லையா, அந்த யூனிட் யூனிட் த்ரீ. அப்புறம் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங், அதை வந்து பார்ட் ஃபைவ் பார்ட் பியில் இருக்குது. அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்குள்ளே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ஃபார்ட்டி கொஷின்ஸில் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலிட்டி யூனிட் ஃபோர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, கல்ச்சர், இதெல்லாம் வந்து நமக்கு யூனிட் எயிட்டில் இருந்துச்சு இல்லையா, அந்த யூனிட் எயிட்டில் இருந்ததை சிக்ஸுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு தான் வந்து நமக்கு ஃபார்ட்டி கொஷின்ஸ் வரப்போகுது. நெக்ஸ்ட் ஃபிஃப்டி கொஷின்ஸ் என்ன இருக்க போகுதுன்னா நமக்கு நல்லா தெரியும், டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் இந்தியா, அந்த ரெண்டு தனித்தனி யூனிட்டையும் ஒரே யூனிட்டாக நமக்கு அமைச்சு கொடுத்துட்டாங்க. அந்த இதுதான் நமக்கு ஃபிஃப்டி கொஷின் சாலிடாக வரப்போகுது. ஸோ நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய யூனிட் இதுதான், யூனிட் ஃபைவ். ஸோ இப்போ வந்து இதில் நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, எதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தரணும், எதுக்கு வந்து கண் கம்மியாக ப்ரிஃபரன்ஸ் தரணுன்றது இதிலே தெரிஞ்சிருச்சு. இதுதான் டிஎன்பிஎஸ்சி நமக்கு கொடுத்துருக்க ப்ளூ பிரிண்ட் அப்படியே சொல்லலாம் நம்ம. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம எதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம்னா யூனிட் ஃபைவை தான் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ் அண்டு ஃபோர் அது ரெண்டும் ஃபார்ட்டி கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அது செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆகும். தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸுக்கும் அந்த டென் கொஷின்ஸுக்கு ஃபோர்த் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம ஜென்ரலாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்படி பிரித்து பிரித்து நம்ம எது அதிக கொஷின் கேட்குறாங்களோ அதை நல்லா படிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு போய் அட்டன் பண்ணுறது ஒரு டைப்னா, எது அதிகமாக இருக்கோ அதை நல்லா படிச்சுட்டு போய் அட்டன் பண்ணுறது இன்னொரு டைப். ஸோ வந்து இந்த டென் கொஷின்ஸ் இருக்கிறத கூட நம்ம அப்படியே லீவ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற இந்த மூணையும் நல்லா. ஸோ ஏப்ரல் ஃபிஃப்டீனில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குது நமக்கு தெரியும். மே தேர்ட்டி ஒன் டேஸ் இருக்குது, அதை ரெண்டாக ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீனாக பிரிச்சிடுறோம். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்த டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், எக்கனாமி, அதை வந்து ஃபஸ்ட்டு ஏப்ரல் ஃபிஃப்டீன் முடிச்சிடணும். அதுக்கப்புறம் மே தேர்ட்டி ஒனில் ரெண்டாக பிரிச்சிருக்கோம் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, கல்ச்சர், அந்த ஃபார்ட்டி ஃபார்ட்டி கொஷின்ஸ் வருது இல்லையா, அதை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் அதை முடிக்கிறோம். இப்படி தான் இப்படி மூணாக பிரித்து படிக்கிறோம். இப்போ மேக்ஸ் எங்கே போச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மேக்ஸை வந்து நம்ம இதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம மேக்ஸ் படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸும் படிக்கணும். மிச்சம் இருக்க அந்த ஜூனில் ஃபிஃப்டி டேஸ் வந்து ஜாகிரஃபியும் ஜென்ரல் சயின்ஸும் வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதுதான், இதை நம்ம முன்னாடி சீக்கிரமாக முடிச்சிடும். ஒரு டென் டேஸ்லேயே முடிச்சுட்டு லாஸ்ட் ஃபைவ் டே வந்து ரிவிஷன் கொடுக்குற மாதிரி வச்சுக்கணும். ஸோ வந்து இது வந்து ஒரு ஜஸ்ட்டு நம்ம டேஸை பிரித்து ஒரு பிளான் போடுறோம். இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம்னு வைங்களேன், ஏப்ரல் ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி வரை இருக்க டைம் பீரியடில் யூனிட் ஃபைவ்க்குள்ளே இருக்க எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் ஆப்டிடியூடும் current affairs, daily aptitude current affairs வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணிட்டே வரணும். அதே மாதிரி மே ஒன்லேருந்து ஃபிஃப்டீன் வரை பாலிட்டி, ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர், அடுத்து வந்து சிக்ஸ்டீன் அண்ட் தேர்ட்டி ஒனில் யூனிட் த்ரீ ஜாக்ரஃபி, அது ரெண்டும். ஜூன் ஒன் டு டென் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் நம்ம படித்தா போதும். முடிச்சுட்டு அடுத்து ஜூன் லெவன் அண்ட் ஃபோர்டீனில் பியூராக எல்லாமே ரிவிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கணும். இதுதான் பிளானே. பார்த்தீங்கன்னா இந்த ரிவிஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து, ஏன்னா நம்ம வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்கறனால இந்த நாளையும் வந்து நல்லா நீங்கள் வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக படிக்கணும். ஜிஎஸ் அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் டாபிக்ஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணும் இந்த இந்த நாலு ஸ்டாண்டர்ட்லையும், அதே மாதிரி aptitude sixth to eighth cover பண்ணணும். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் டிசம்பர்லேருந்து ஜூன் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்மளோட பிளானே. இப்போ வந்து எக்கனாமிக்ஸில் இந்த வரப்போகிற ஃபிஃப்டீன் டேஸ் என்ன படிக்க போகிறோம், அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் சப்ஜெக்ட்லேயும் வரப்போகிற ஃபிஃப்டீன் டேஸ் என்ன படிக்க போகிறோன்றதை நான் அப்படியே கொடுத்துட்டேன். இது செவன்த் ஸ்டாண்டர்டில் நம்ம படிக்க வேண்டியது. அதில் டேர்ம் ஒன் லெசன் ஒன் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். எயிட் ஸ்டாண்டர்டில் லெசன் ஒன்று மட்டும் எக்கனாமிக்ஸில், நைன்த் ஸ்டாண்டர்டில் one two three four five அப்படின்னு அஞ்சு லெசனுமே படிக்கிற மாதிரி இருக்கும். டென்த்லேயே அதே மாதிரி ஃபைவ் லெசன்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். லெவன்த் ஸ்டாண்டர்டில் சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து படிச்சுட்டு டென்த் அண்ட் லெவன்த் வந்து இந்த எக்கனாமிக்ஸ்லேயும் வரும், நமக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் வரும். ஸோ ரெண்டையுமே நம்ம இந்த டென்த் அண்ட் லெவன்த் படிச்சோம்னா ரெண்டுமே கவர் ஆயிரும். ஸோ டுவெல்த் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, அதில் வந்து டென்த் அண்ட் லெவன்த் சப்ஜெக்ட் வந்து கவர் ஆகும். லெவன்த் ஸ்டாண்டர்டோடது எக்கனாமிக்ஸில் இருக்குது. அப்புறம் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் நிறைய இருக்குது. Two three five six seven eight nine eleven ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் சிக்ஸ்த்து நைன்த்து ஓல்டு புக்கும் டென்த்து ஓல்டு புக்கும் அப்புறம் டுவெல்த்து ஓல்டு புக்கும் நம்ம எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். So ninth tenth twelfth old புக்ஸ்லாம் நம்ம இதில் ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜாக்ரஃபி மெயினாக geography one two three four five சப்ஜெக்ட்ஸும், அதே மாதிரி டென்த்தில் வந்து டென் அண்ட் ஃபோர்டீனும் நியூ நியூவும் இருக்குது, அது லெசன் டென் படிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்காங்க. லெவன்த் ஸ்டாண்டர்டில் பாலிட்டி தேர்ட்டின் அண்ட் ஃபோர்டீன் படிக்கிற மாதிரி இருக்கும். டுவெல்த்தில் ஹிஸ்ட்ரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் நமக்கு பத்து டாபிக்ஸ் வந்து நமக்கு ஜென்ரலாக இருக்குங்க. ஆப்டிடியூடில் பத்து சிலபஸ்க்குள்ளே பத்து டாபிக்ஸ் வரும். அதில் நம்ம மூணு மூணாக படித்தா கூட பதினஞ்சு நாளைக்கு மூணு மூணு டாபிக் கவர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணால் கூட முடிச்சிடலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அது படிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் அதை நம்ம கம்ப்ளீட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். அது சிக்ஸ்த்து எயித்து நைன்த்து டென்த்து நாலு ஸ்டாண்டர்டுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். சிக்ஸ்த்தில் வந்து செகண்ட் டேர்ம் ஒரு பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எயித்துலேயும் நைன்த்துலேயும் டென்த்தில் மூணுலேயுமே வந்து பேஜ் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் பார்த்தீங்கன்னா செவன்த் அண்ட் எயித்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஃபஸ்ட் டேர்மில் இருக்கும். ஸோ இதுதான் இதுதான் நம்மளோட பிளான். ஃபஸ்ட்டு இப்போ ஃபிஃப்டீன் டேஸுக்கான வேர் டு ஸ்டடி வந்து நான் கொடுத்துட்டேன். இதை கம்ப்ளீட் பண்ண பிறகு அடுத்தடுத்து வேர் டு ஸ்டடி போடுறேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா படிங்க. Thank you.